ல் தீகூடுதா ஃபோட்டோ தீகூடாட்டு அம்மா இதே நம்ம தலைப்புல தலைப்பூடி అప్పుడప్పుడు అద్భుతాలు జరుగుతుంటాయి వర్క్ ஏர்த்தரமா பாப்பா பாம்பிட்டா. நீ வர வரதுல. இது செக் பண்ணிக்க. சாரி. பாவ என்ன வந்து. என்ன கொண்டா? வந்து அம்மா வந்து. அந்த வர வர. வரాలి. நான் சேர பாப்பா மேல. ஐ திங்க் ஒரு மோட் சண்டலா. சண்டலா. சரி சரி. ஜெர்கலை, ஜெர்கலை. కావాలి. కావాలి. కావal முதலிய

나, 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 와! 나, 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 리 나, 나, 리 나, 나, 리 나, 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 나,